Please subscribe Sadhguru Sai Creations.
நரம்புகள், தசைகள் இதில் எல்லாமே வீக்கம் ஏற்படுற மாதிரி, உடல்லே வந்து தெம்பு இல்லாத மாதிரி அடிக்கடி வெயிட் லாஸ் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை நமக்கு நல்லாவே குறைக்குது. ஸோ தொடர்ந்து இதை உணவாக பயன்படுத்திக்கிட்டே வரலாம். ஸோ இது மேலே இருக்கக்கூடிய ஃபைபர், ஸோ இதோட கோட்டிங் பார்த்தோம்னா இதில் தான் அதிகமான சத்துக்கள் நமக்கு இருக்குது. ஸோ அயன் டிஃபிஷியன்சி இருக்கக்கூடியவங்க, சர்க்கரை நோய் இருக்கக்கூடியவங்க, ஒரு சிலருக்கு இந்த மலச்சிக்கல் தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ட்ரைனஸ், ஸ்கின்ல வந்து ஒரு ட்ரைனஸ் இருக்கும், கால் மத மதப்பு இருக்கும். இந்த மூன்று பொடிகளையும் ஒன்றாக சேர்த்து வெந்நீரில் நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் doctor நித்யா, siddha ஃபிசிஷியன். சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கலாம்? சிலருக்கு sugar லெவல் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா கரெக்டாக சொல்லுவாங்க, கால் பாதத்தில் எரிச்சல் வந்துருச்சு, லைட்டாக எனக்கு தலை சுத்தல் வர மாதிரி இருக்குது, நரம்புகள், தசைகள் இதில் எல்லாமே வீக்கம் ஏற்படுற மாதிரி, உடல்லே வந்து தெம்பு இல்லாத மாதிரி அடிக்கடி வெயிட் லாஸ் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கொஞ்சம் நமக்கு sugar லெவல் இன்க்ரீஸ் ஆனாலும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் நம்ம உடலில் தெரியுது. ஸோ இதை எப்படி நம்ம சரி செய்யலாம், இதில் வந்து பேலன்ஸ் பண்ணுற மாதிரியான உணவுகள், ஸோ உணவு முறை மூலமாகவே இதை எப்படி நம்ம சரி செய்யலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஸோ உணவு முறை மூலம்னா சிறு தானியங்கள். ஸோ சர்க்கரையோட அளவை நமக்கு குறைப்பதற்கு இந்த சிறு தானியங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அதுலேயும் பார்த்தோம்னா நம்ம கேழ்வரகு ரொம்ப முக்கியம். ஸோ இதில் இன்னொரு சிறுதானிய வகை அப்படின்னு பார்த்தோம்னா குதிரைவாலி ரொம்ப முக்கியம். அதற்கு அடுத்ததாக பார்த்தோம்னா மரகோதுமை, பக்வீட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதுவுமே லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடியது தான். வாரம் 3-4 முறையாவது சிறுதானியங்கள், அதுலேயும் இந்த மரகோதுமையை நம்ம வந்து உணவாக எடுக்கும்பொழுது நல்லாவே நமக்கு sugar லெவல் குறைய ஆரம்பிக்குது. ஸோ இதையுமே எப்படின்னா சின்ன சின்ன குருணை மாதிரி வீட்டிலேயே நம்ம மிக்சியில் ரெடி பண்ணிவிட்டு உணவாக செய்து சாப்பிடலாம். ஸோ இது வந்து சாதமாக வடிச்சோ இல்லை கஞ்சி மாதிரியோ இல்லை உப்புமா மாதிரியோ செய்து சாப்பிடும்போது இந்த மரகோதுமை, பக்வீட் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை நமக்கு நல்லாவே குறைக்குது. ஸோ தொடர்ந்து இதை உணவாக பயன்படுத்திக்கிட்டே வரலாம். அடுத்ததாக இந்த கேழ்வரகு. ஸோ சர்க்கரை நோய் அப்படின்னாவே கேழ்வரகு தான் நம்ம எல்லாருக்குமே மைண்டில் வரக்கூடியது. ஸோ கேழ்வரகை பயன்படுத்தும் பொழுது உடலில் நிறைய மாற்றங்கள் நமக்கு நடக்க ஆரம்பிக்குது. ஸோ இது மேலே இருக்கக்கூடிய ஃபைபர், ஸோ இதோட கோட்டிங் பார்த்தோம்னா இதில் தான் அதிகமான சத்துக்கள் நமக்கு இருக்குது. ஸோ அயன் டிஃபிஷியன்சி இருக்கக்கூடியவங்க, சர்க்கரை நோய் இருக்கக்கூடியவங்க கேழ்வரகை தாராளமாக பயன்படுத்தலாம். ஸோ தொடர்ந்து இதை பயன்படுத்திக்கிட்டே வரும்பொழுது நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு நமக்கு குறைய ஆரம்பிக்குது.
உணவு முறைகளும் நம்ம என்னென்னங்க ஃபாலோ பண்ணுறோம், அதுக்கு அடுத்ததாக இந்த மூலிகைகளில் நம்ம என்னென்ன ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றதும் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே பார்த்தோம்னா நிலாவாரை, இந்த நிலாவாரையோட நெல்லிக்காய் பொடி, சீந்தில் பொடி, இது மூன்றும் சேர்த்து சாப்பிடணும். ஸோ சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு இந்த மலச்சிக்கல் தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ட்ரைனஸ், ஸ்கின்ல வந்து ஒரு ட்ரைனஸ் இருக்கும், கால் மத மதப்பு இருக்கும். ஸோ டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்னு சொல்கிற கண்டிஷன், பார்வை குறைபாடு, ஸோ கண் பார்வை வந்து குறைபாடு இருக்கிற மாதிரியோ ரொம்ப ட்ரைனஸ் இருக்கிறதோ நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா இதை சரி செய்கிறதுக்கு தான் இந்த மூலிகைகளை இதனோட சேர்த்து சாப்பிட்றோம். சீந்தில் அப்படின்னு சொல்கிற மூலிகை பேசிக்காகவே நமக்கு சர்க்கரை அளவை கட்டுக்குள்ளே வைக்கக்கூடியது தான். நெல்லிக்காயும் அப்படி தான். ஸோ நெல்லிக்காய் பொடியும் இதனோட சேர்த்து நம்ம பயன்படுத்தும்போது கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு பிளட்டில் இருக்கக்கூடிய sugar லெவல் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ இந்த மூன்று பொடிகளையும் ஒன்றாக சேர்த்து வெந்நீரில் கலந்து ஸோ காலை இரவு ரெண்டு வேளையும் பிஃபோர் food நம்ம எடுத்துகிட்டு வரலாம். ஸோ உணவுக்கு முன் நம்ம இந்த மூன்று பொடிகளையும் சேர்த்து எடுத்துக்கிட்டே வரணும். ஸோ HbA1c level எவ்வளவு இருக்குன்றதை நம்ம செக் பண்ணிக்கணும். ஸோ ஒருவேளை நமக்கு வந்து 8, 9 ஸோ அதிகமாக இருக்கும்பொழுது இதே மூன்று வேளை கூட இந்த பொடியை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ மூன்று வேளையும் உணவு எடுப்பதற்கு ஒரு 10 நிமிடங்கள் முன்னாடி இந்த மூன்று பொடிகளையும் ஒன்றாக சேர்த்து வெந்நீரில் நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. அதனோடு சேர்ந்து பிளட் sugar லெவலும் நமக்கு குறையும். ஸோ இதனோடைய நமக்கு கொலஸ்ட்ரால் இருக்குது, பிளட் ப்ரெஷர் இருக்குது அப்படின்னாலும் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ கொலஸ்ட்ராலோ இல்லை நமக்கு இருக்கக்கூடிய sugar லெவலோ இது குறையிறதுக்கு இந்த மூன்று மூலிகையும் பயன்படுது. ஸோ இதனோடு சேர்த்து தினம்தோறும் கொஞ்சம் உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப அவசியம். சர்க்கரை இருக்கக்கூடிய ஒரு சிலர் வந்து உடல் பருமன் ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. ஸோ வெயிட் கெயின் அதிகமாகிட்டே போகுது அப்படின்னு சொன்னிங்கன்னா உடல் எடையை கட்டுக்குள் வைப்பதற்கு தினம்தோறும் கொஞ்சம் உடற்பயிற்சி செய்கிறதும் இந்த மூலிகையை நம்ம பயன்படுத்தலாம். இதுலேயும் பேசிக்காக ஒரு சிலருக்கு அதிகமான வாய் வறட்சி இருக்கும், ட்ரைனஸ். ஸோ சர்க்கரை நோய் இருக்கக்கூடியவங்களுக்கு ட்ரைனஸ் இருக்கும். இதற்கு என்ன பண்ணலான்னா நெல்லிக்காய் சாறு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ டெய்லி கொஞ்சம் ஒரு 15-20 ml அளவுக்கு நெல்லிக்காய் சாறு நம்ம பயன்படுத்தணும். ஸோ இந்த மாதிரி நெல்லிக்காய் சாறு பயன்படுத்தும் பொழுதும் நம்ம பிளட்டில் இருக்கக்கூடிய sugar லெவல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ காலையில் கொஞ்சம் நேரம் ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் நம்ம பண்ணோம். ஸோ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் கரெக்டாக இருக்கும்பொழுது நம்ம எடுக்கக்கூடிய மருந்தோட ரிசல்ட்டும் நமக்கு ரொம்ப குயிக்காக இருக்கும். ஸோ 10 நாட்களுக்கு ஒரு முறை நம்ம பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்பொழுது நல்லாவே sugar லெவல் நமக்கு குறைஞ்சிருக்கிறது தெரியும். ஸோ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய உணவு முறைகள், மருந்து முறைகள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.